யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்பராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோச்சார முறைப்படி அந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாயோட ராகு சேர்ந்திருந்தது, சனியோட செவ்வாய் சேர்ந்திருந்தது, சூரியனும் கூட இருந்தது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்களை ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த காரணங்களால் சின்ன சின்ன தடைகள், பல பல தடைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தடைகள்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு ஒன்று ஒன்றா நல்ல டைம் ஆரம்பமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா தான் சில நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் தாக்கமாகவே இருக்கும். இப்போ ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மாத ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் அமர்ந்திருக்கிறது சனி. அதுவும் ஜென்ம சனியாக போய்கிட்டு இருக்க காரணத்தினால நமக்கு வந்து நார்மலாக இருந்த தலைபாரத்தை விட இப்போ தலைக்கு மேலே இன்னொரு ஒரு பாரம் சுமந்திருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ராசியில் சனி இருக்குது அப்படின்னு சொன்னாலே தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம மண்டையில் போட்டிருக்க மாதிரியான சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்கும். அதாவது பண ரீதியான விஷயங்கள், அதிகபட்சமான செலவுகள், இந்த மாதிரியான தாக்கங்கள் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். எப்பயும் ஜென்மசனி வர்ற சமயத்தில் செலவுகள் நிறைய செய்யணும். வரவுக்கு மீறின செலவுகள், சம்பளம் கைக்கு வருது அப்படின்னீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடியே செலவு லிஸ்ட்டு வந்து கையில் விழும். இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. சின்ன கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாருடைய நல்ல பார்வையில் உட்கார்ற சமயத்தில் நமக்கு வந்து சனிக்கு பார்வை கிடைக்கும் பொழுது சில தாக்கங்கள்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு நல்ல மங்களமான டைம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான லக்கான டைமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நார்மலாக நம்ம சொல்கிற மாதிரி தான், ஒரு மாதம் நல்லா இருக்குது, இந்த மாதம் ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இதற்கு காரணமே அந்த சிறிய கிரகங்களாக இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்களோட பார்வை கிடைக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து வருவாய்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வர்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ ஜென்ம சனி நமக்கு வந்து ராசியில் உட்காந்துருக்க காரணத்தினால சில தாக்கங்கள் இருக்கும். அந்த தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக இருந்தாலே சரி செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்து இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது விளையாட்டாக தான் போயிட்டுருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான குழப்பங்கள் வந்து வந்து போகும். ராகு இருக்குது குடும்பஸ்தானத்துலன்னா அடிக்கடி என்ன பண்ணுன்னா தகராறுகள் செய்ய வைக்கும். அதாவது யோசிக்காமல் வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்காக யோசிக்க வைக்கும். இந்த மாதிரியான குணம் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துரும். நம்ம யாரோடையும் அதிகமாக மிங்கிள் ஆகாத மாதிரியான ஒரு தருணமாக இருக்கலாம். நட்புக்கு மட்டுமே முக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். ஏன்னா ராகு இருக்குது அப்படின்னு சொன்னாவே தனஸ்தானத்தில் இருக்குன்னா திடீர் வருமானங்கள் அப்படின்றது நிச்சயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. அந்த திடீர் வருமானங்களுக்கு ஏற்ற மாதிரி செலவு லிஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி பெருசாக வச்சுருப்போம். அங்கங்கே பிரித்து கொடுத்ததுக்கப்புறமா கையில் ஒன்றுமே இல்லைன்னு உட்காந்து யோசனை பண்ணிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்துக்கிட்டு இருக்கும். சுக்கிரனோட பார்வை நமக்கு கிடைக்கிற பட்சத்தில் நம்மளுடைய ராசிநாதனை வந்து சுக்கிரன் பார்க்கும்போதோ இல்லை ராகுவை சுக்கிரன் பார்க்கும்பொழுதோ அதிகமான வருவாய்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதனால் ஒரு ஒரு மாதமும் சின்ன சின்ன கிரகங்கள் நடக்கும். பொறுமையாக இருந்தீங்கன்னாவே எல்லா விஷயமும் சரி பண்ணலாம். குடும்பத்துக்குள்ளே பேச்சுவார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசாமல் மௌனம் காத்திங்கன்னா வம்பு வழக்குகள் வராமல் நம்ம சமாளிச்சுக்க முடியும்.
அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து சகோதர ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கூட பிறந்தவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே கிடைக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்புன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு அந்த தைரியஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய்க்கு இல்லாத தைரியமாக நமக்கு அசாத்தியமான தைரியம்ன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. கோவம் கொஞ்சம் தூக்கலாக வரக்கூடிய தருணமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன் அப்படின்ற மாதிரி தைரியமாக தான் காலம் ஓடும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கு பக்கத்துலேயே இருந்து அந்த தாக்கத்தை கொடுக்கறதுனால அடிக்கடி மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் பழுதடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. திடீர்னு அதை வந்து புதுசு மாற்றணும் அப்படின்ற மாதிரியான செலவுகள் இழுத்து விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். அடுத்து நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கு. இந்த சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன்லாம் அமர்ந்திருக்கிறது நமக்கு சுகபோகமான விஷயங்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். பணம் வருது போகுதுன்னு இருந்தால் கூட நம்மளுடைய லக்ஸுரி லைஃபுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. நிம்மதியாக சாப்பிட்றது, தூங்குறது, நமக்கு வேண்டிய ஆடை ஆபரணங்கள்லாம் கரெக்டான முறையில் இருக்கும். அதிகபட்ச வருமானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். புதன் கூட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் இணைவும் ஏற்படுது. வீட்டுக்கு தேவைப்படுற விஷயங்கள் எல்லாமே சரியாக செய்யக்கூடிய தருணமாக இருக்கும். பண வருவாய்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. குருவுடைய அமர்வு 4ல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாய் உள்ளம் அப்படின்னு சொல்லலாம். தாய் போல் நம்ம செயல்படுவோம். குடும்பத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் தலைமையில பொறுப்பு வச்சு எல்லாத்தையுமே செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்போம். அந்த பொறுப்புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சூரியனால் சில தாக்கங்கள் இருக்கும். அரசு வழி அனுகூலங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனியுடைய வீடு, சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் பகை அப்படிங்கிறதுனால அந்த பார்வை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கிட்டு நிதானமாக இருங்க, மௌனமாக இருந்துக்கோங்க. அப்படி இருந்தீங்கன்னா இந்த தாக்கத்தை சரி பண்ணிக்கலாம். ஒரு மாதத்தில் சூரியன் நகர்ந்துரும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் திரும்பவும் 5ல் வர்றதுனால நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் மேலதிகாரிகள்கிட்டயோ அரசு அலுவலர்கள்கிட்டயோ பேச்சுவார்த்தைன்றதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, மௌனமாக இருந்துக்கோங்க. இது உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸாக இருக்கும். மற்றபடி உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுடைய அத்தனை விஷயங்களுக்கும் கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு எல்லா நண்பர்களுமே சேர்ந்து முயற்சி செய்வாங்க. தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது தாயாருக்கு ஏற்பட்ட சுகவீனங்கள் சரி செய்யப்படும். தாயார்கிட்டேருந்து நமக்கு நடக்கக்கூடிய சில நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தாயார்கிட்டேருந்து பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நகை நட்டு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அவங்க வந்து நமக்கு சொத்து பிரித்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் உண்டு.
எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. நார்மலாகவே நெகட்டிவான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா மறைவு இடத்துல இருக்கிறது அப்படின்றது பல நன்மைகளை கொடுக்கும். இப்போ வந்து கும்பராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவும் நட்பு கிரகமாக தான் இருக்குது. அந்த காரணத்தினால ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. ஆயுள் நிவர்த்தி தான் அடையும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் விருத்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. இப்போ உடம்பு சரியில்லாத நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற தாக்கங்கள் இருக்கும். அந்த தாக்கங்கள் மனசளவில் இருக்கக்கூடியது தான். உங்களுக்கு எந்த விஷயம் பிரச்சனை வரத்துக்கு உண்டான காலம் கிடையாது. அதை நினச்சி நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை. எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு உண்டான வீடும் அங்கே வேலை செய்யும் அப்படின்ற காரணத்தினால தொழிலில் கொஞ்சம் மந்தநிலை ஏற்பட்டு ஏற்பட்டு சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து தொடர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடுன்றது கண்டிப்பான முறையில் செய்யணும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து வந்து போகும், ரொட்டீனாக இருக்காது. அதை நீங்கள் வந்து எப்பயுமே ரொட்டீனாக இருக்கிற மாதிரி பழக்கப்படுத்திக்கணும். அந்த பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா மட்டுமே உங்களுக்கு இந்த தடைகள் அப்படின்றது அடிக்கடி வருது இல்லையா, அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ஆரோக்கிய குறைபாடுகள், அதாவது 8ல் கேது இருக்குன்னா மருத்துவம் சார்ந்த செலவுகள் அதிகமாக போய்கிட்டு இருக்கும். எதுவுமே இருக்காது, டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போவோம், 2000 ரூபா ஆச்சு 3000 ரூபா ஆச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி திடீர் செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தான் சொன்ன ஆன்மீக ஈடுபாடு அப்படின்னா கேது வந்து ஆன்மீகமான விஷயங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த காரணத்தினாலேயே நீங்கள் ஆன்மீக ஈடுபாடுகள் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது வராது. இப்போ ஜென்மசனியும் போய்கிட்டு இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில் குளத்துக்கெல்லாம் போய்கிட்டு வர்றது நல்ல மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கான வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடியது சரி, அந்த சரபேஸ்வரர்கிட்ட போய் 2 விளக்கேற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப ரம்யமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நீங்கள் வந்து உபயோகப்படுத்த வேண்டிய கலர் அப்படின்னு பார்க்கும்பொழுது சாம்பல் நிறம், சிமெண்ட் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறம் அதிகமாக பயன்படுத்துங்க. அந்த நிறம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான தடைகளை நிவர்த்தி பண்ணி நன்மைகளை ஒன்று சேர கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்பராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மீன ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.